RSS Bharatiya ஜனதாவும் இங்கே என்ன பண்பாடு, என்ன சிந்தனை போக்கு இருக்கிறதோ அதன் மேல வந்து உட்கார்ந்துருக்கான். அந்த சிந்தனை போக்கின் மீது செருப்படி கொடுக்காம, சகோதரத்துவத்தை மறுக்கக்கூடிய சாதியத்தின் மீது செருப்படி கொடுக்காம தமிழ்நாட்டுக்குள்ள இன்னொரு இடத்துக்கு வருவான். இங்கே தான் அனுமார் வந்து உட்காந்து தவம் பண்ணி இருந்தார். இங்கிருந்து தான் அவர் கரெக்டாக கிளம்பி இலங்கைக்கு போனார். எனவே இந்த இடம்
ஃபர்ஸ்ட்.
நாகூர் தர்காவை சொல்லுவான், வேளாங்கண்ணியை சொல்லுவான், இந்த இடத்த இல்லைங்க, இங்கே அனுமார் வந்து பிறந்ததுக்கான சாட்சி இருக்குன்னு சொல்லுவான். அவனை தீர்ப்பு காப்பியில் எந்த இடத்துல சொல்லியிருக்குன்னு சொல்ல சொல்லுங்க.
ம்.
தீர்ப்புல எந்த இடத்துல அங்கே ராமர் கோயில் இருந்துச்சுன்னு அந்த நீதிபதிகள் சொல்லியிருக்கான்னு சொல்ல சொல்லுங்க. இந்தியாவினுடைய பொது மனோநிலையின் காரணமாக நாங்கள் இந்த இடத்தை ஒப்படைக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது ஆகம விதிகளுக்கு உட்படாததுன்னு வேற அவங்களே சொல்றாங்க.
ம். ம்.
கேட்குறாங்க, இங்க இருக்கிற நாராயணன்ட்ட கேட்குறாங்க, அது ஆகம விதிகளுக்கு உட்பட்டதான்னு கேட்குறாங்க.
ஆமா.
அது ஆகம விதிகளுக்கு உட்படாதது. கோயில்கள் இருக்கிறது, நாசமாக போனது இருக்கிறது. நீங்கள் 92லேருந்து 90லேருந்து 24 வரை ராமன் ஒரு அரசியல்வாதி, ஒரு காவி பயங்கரவாதி, ஒரு இந்துத்துவவாதி, ஒரு சனாதனவாதி.
காவி என்ன சார் சொல்றீங்க?
மோடியினுடைய கையில் இருக்கிற தாமரை சின்னத்திற்கு பதிலாக தாமரைக்கு துணையாக பயன்படுத்தப்படுகிற நம்ம ஊர் கோயில் கட்டுற மாதிரியே கட்டுறான். குஷ்புக்கு கோயில் கட்டுறான், சிலுக்குக்கு கட்டுறாங்க கோயில்.
சார் ராமர் கோயிலும் குஷ்பு ஒண்ணும் அதுக்காக.
ஐயோ ஏங்க, ராமர் ஒரு காப்பியத்தினுடைய கதாநாயகங்க.
சரி, அதுக்காக குஷ்பு
குஷ்புவும் ரஜினிகாந்தும் சிலுக்கும் திரைப்பட கதாநாயகர்கள், கதாநாயகர்கள்ங்க.
சரி நீங்க சொல்றீங்க. ஆனா வானதி போன்றவர்கள் ஏன்
ஏங்க எல்லா நாய்களும் சொல்லுங்க, சும்மா சும்மா ஓயாம திரும்ப திரும்ப வானதி சொல்றா, சம்பத் சொல்றான், இல்லை எச் ராஜா சொல்றான், மயிர் சொல்றான், மட்டை சொல்றான்னு சொல்லக்கூடாது.
என்ன சார் அது சொல்ற?
அவன் எதை வேணாலும் சொல்லுவான்.
அவங்க ஆதாரம் இல்லாம சொல்லுவாங்க. அவங்க
அவன் எதையும் ஐயோ ஆதாரமா
கோயிலே இல்லையா?
ஆகமத்துக்கே உட்படாத வந்து எப்படிங்க கோயிலா இருக்க முடியும்?
அது ராமர் கோயில் இல்லைங்களா?
அது கோயிலே இல்லைங்க, மியூசியம் என்ற.
நீங்க என்ன சார் சொல்றீங்க?
அது பாபரி மஸ்ஜிதுடைய நினைவிடம், அது ஒரு மியூசியம்.
இருக்காங்க,
படுகொலைகள் அதிகமாக நடக்கும், முன்னை விட படுகொலைகள் நடக்கும். சர்ச்சு மேலே ஏறி காவிக்கொடியை கட்டுற வீடியோ வர ஆரம்பிச்சிருக்கு.
நடந்திருக்கு.
கேட்டால் சொல்லுங்க.
சரி சார், வணக்கம்.
வணக்கம்.
ராமர் கோவில் இந்தியாவே திரும்பி பார்த்து உலகமே உற்று பார்த்து வியக்கத்தக்க வகையில் 8000 விஐபிக்கள் நிறைய நடந்து முடிந்திருக்கிறது. பெரும்பான்மையான இந்துக்கள் நம்பிக்கை காப்பாற்றப்பட்டு விட்டதாக, அடிமை தலையிலிருந்து விடுபட்டு விட்டதாக பிரதமர் மோடி அவர்கள் உரையாற்றியிருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
மோடியின் ராமர் மியூசியம்
மியூசியமா?
கோவில்னு சொல்லாதீங்க.
என்ன சார் சொல்கிறீங்க?
கோவில் என்றால் அவங்களுடைய சனாதன தர்மத்தின்படி ஆகம விதிகளுக்கு உட்பட்டது. கட்டப்பட்டிருக்கிற அயோத்தி ராமர் கோயில் ஆகம விதிகளுக்கு உட்பட்டது கிடையாது. ஆகம விதிகளுக்கு உட்படவில்லை என்றால் அவர்களை பொறுத்தளவு அது கோவில் கிடையாது. அதனால்தான் சங்கராச்சாரியார்கள் எதிர்க்கிறாங்க.
ஆமாம், அதையும் மீறி நடந்திருக்காங்கல்ல.
அது மீறி நடக்கும். ஏன்னா தேர்தலுக்கு அது தேவைப்படுது, அரசியலுக்கு தேவைப்படுது, தேர்தலுக்கு தேவைப்படுது, பிஜேபிக்கு தேவைப்படுது, ஆர்எஸ்எஸ்க்கு தேவைப்படுது. இந்த கோயில் கட்டி முடிக்கிறதுக்குள்ள ஏன் 2024 ஜனவரியிலேயே திறக்கப்படுது அப்படின்னா 2024 தேர்தலுக்கு இது தேவைப்படுது. புல்வாமா போன தேர்தலில் ஒரு ஐக்கானா இருந்துச்சுன்னா இந்த தேர்தலில் ராமர் கோயிலை வைத்து ஒரு மிகப்பெரிய அணிதிரட்டலை தொடங்கி இருக்கிறாங்க. இந்த வெறும் கோயில் திறப்பு விழா அல்ல.
ம் ம்
22ஆம் தேதி இந்த திறப்பை ஒட்டி இந்தியா முழுவதும் கோடிக்கணக்கான வீடுகளை ஆர்எஸ்எஸ் தொண்டர்களும் பிஜேபிக்காரர்களும் சந்தித்திருக்கிறார்கள். ஒரு படம் கொடுத்துருக்காங்க, ராமர் கோயில் படம், பிரசாதம் கொடுத்துருக்குறாங்க. அதில் ஒரு சின்ன பாக்கெட்டில் அரிசி கொடுத்துருக்குறாங்க. அரிசினா நம்ம அச்சதை போடுற அரிசி.
ம் ம்
ஒவ்வொருத்தரும் பூஜை அறையில் அதை வைத்து விளக்கு பொருதி அந்த அரிசியை அச்சதையாக பயன்படுத்தணும் அப்படின்னு கைட் பண்ணப்பட்டிருக்கு. ஏப்பா கோயிலுக்குள்ளே முத முத போய் ராமர், சீதை, லட்சுமணன், அனுமன் இருக்கிற சிலைகளை தானே வச்சாங்க. இப்போ ஏன் வெறும் ராமர் சிலையை வைக்கிறீங்க? அந்த சிலை தானே இருக்கணும் அப்படின்னா, இல்லை அது ராமர் பிறந்த இடம், அதனால பாலராமர் தான் இருப்பார். வளர்ந்த ராமர் பொண்டாட்டியை காட்டுக்கு அனுப்பிட்டாரு, அதனால அவர் தனியாக தான் இருப்பார். அந்த வில்லோட அம்போட யுத்தம் நடத்துகிற துணி இருக்கு இல்லையா, அது அவங்களுக்கு தேவைப்படுது.
ம் ம்
இப்போ இந்த அரசை தக்க வைக்க, வருகிற தேர்தலில் இந்த அரசை தக்க வைக்க முடியாமல் போகுமேயானால் மிகப்பெரிய ஆபத்தை நாம் அப்பொழுதும் சந்திக்க வேண்டிய நிலைமை வரும்.
ம் ம்
அதிகாரத்தை மீண்டும் அவர்கள் கைப்பற்றுவார்களே ஆனால், ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சட்ட புத்தகங்களை சமஸ்கிருத பெயர்கள் அழைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருத்தர் சொல்லியிருக்கிறார், இது என் வாயில் விளங்கலை, என்னால் அப்படி சொல்ல முடியாது, நான் பழைய பேரை தான் சொல்லுவேன்னு நீதிபதியே சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
ஆக நாடு தழுவிய அளவில் சான்ஸ்கிரிட்டைசேஷன், இந்தி மயமாக்கம், இது பல வடிவங்களில் கொண்டு வரப்பட்டு இருக்கு.
ஒரு பக்கம் இது நடந்திருக்கு. ஒரே ஒரு கேள்வி மட்டும், அதாவது இதுவரை ஊடகங்கள் வெளிவரா செய்திகள் நேற்றைக்கு வெளியானது. குறிப்பாக அந்த நடந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு மும்பை உள்ளிட்ட பல நகரங்களில் முஸ்லீம்கள் பெரிய அளவுக்கு அடித்து விரட்டப்பட்டிருக்கிறார்கள். போலவே கடைகள்லாம் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோக்கு நேற்று வெளியே வந்திருக்கிறார். ஆனால் வடநாட்டு ஊடகங்கள் எதுவும் அதை வெளியே
கடுமையான தாக்குதல் நடந்திருக்கு.
முக்கியம்.
இஸ்லாமிய வெறுப்பு என்பது பரவலாக்கப்பட்டிருக்கு. இந்த ராமர் கோயில் என்பது ஏதோ நீங்கள் ராமர் கோயில் அல்ல, ஏதோ ஒரு இடத்துல ஒரு ராமர் கோயில் கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்துனீங்கன்னா அது பக்தி, அதற்கு பக்தர்கள் போகிறது என்பது தவிர்க்க முடியாது. ஆனால் கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளாக இருந்த ஒரு மசூதி இடித்து தகர்க்கப்பட்டு அந்த இடத்துல இப்போ ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கு. அப்போ ராமர் கோயில் போயிட்டு வர்ற ஒவ்வொருத்தனுக்கும் என்ன சொல்லப்படும்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல மசூதி இருந்தது, நாம் இடித்து தகர்த்து இருக்கிறோம், ராமர் கோயிலை கட்டியிருக்கிறோம்னு சொல்லுவாங்க. அப்போ மசூதி இடிப்பும் ராமர் கோயில் கட்டுமானம் என்கிற ரெண்டு செய்தி அங்கே போயிட்டு வர்ற அவ்வளோ பேருக்கு வந்து வரும். இது இஸ்லாமிய வெறுப்பை கூடுதலாக்குவது. இஸ்லாமியர்கள் தாக்குதல் இலக்காக ஆக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் படுகொலைகள் அதிகமாக நடக்கும், முன்னை விட படுகொலைகள் நடக்கும்.
ஒரு பெண்லாம் வந்து கடுமையாக தாக்கப்பட்டிருக்காங்க,
சர்ச்சு மேலே ஏறி காவிக்கொடியை கட்டுற வீடியோ வர ஆரம்பிச்சிருக்கு.
நடந்திருக்கு.
இது வடக்கு நடந்துக்கிட்டு இருக்க, மணிப்பூர் தொடங்கி எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டு இருக்கிற விவகாரங்கள் தான்.
இல்லை, இந்த அயோத்தியாவுக்கு பிறகு அதிகம் நடக்குது.
இது அதிகமாக இந்த செய்திகள் நமக்கு வெளியே வர்றதில்லை. அயோத்தி ராமர் கோயில் திறப்பு என்பது இந்த மேலும் கூடுதலாக தூண்டி விட்டுருக்கு. நீங்கள் modi உள்ளே இருக்கும்பொழுது பார்த்துருக்கலாம், பூஜை பண்ணுற மாதிரி பார்த்துருக்கலாம். கொஞ்சம் நேரத்தில் ஒரு ஐயர் வந்து அவரை நீங்கள் அங்கிட்டு போய் நில்லுங்கன்னு சொல்கிறத பார்த்துருக்கலாம்.
ஒருத்தர் முகத்தை மூடிக்கிட்டாரே அவர் கும்பிடும்போது.
சனாதனம் என்பது பார்ப்பனர்களால் ஒரு கல்லுக்கு ஒரு சிலைக்கு கடவுள் அந்தஸ்தை கொடுப்பது என்பது எங்களுடைய மந்திரங்கள் தான் என்பதுதான் மனுஸ்மிருதி. பார்ப்பனர்களுடைய மந்திரங்கள் தான் ஒரு கற்சிலையை கடவுளாக மாற்றுவது. வேறு யாராலும் அதை செய்ய முடியாது. சூத்திரர்கள் உள்ளே வரக்கூடாது, பஞ்சமர்கள் வரவே கூடாது என்பதுதான் மனுசாஸ்திரத்தினுடைய இவங்களுடைய சனாதன தர்மத்தினுடைய தன்மை. modi அங்கே இருக்கிறத கொஞ்சம் வெளியே போகணும்னு ஏன் சொல்கிறாங்க? அவர் அதை இவர் ஏற்றுக்குவார், அதை புரிஞ்சுக்கணும்.
சரி,
போக மாட்டேன்னு அடம் பிடிச்சாரா? கையை பிடிச்சி இழுத்துட்டு போனாங்களா? இல்லை. பார்ப்பன மேலாண்மையை ஒத்துக்கொண்ட சூத்திர அடிமை அது.
யார் modi சொல்றீங்களா?
ஆமாம், பார்ப்பன மேலாண்மையை நான் அதை தான் சொல்கிறேன்.
அவரே பிரதிஷ்டையே பண்ண சார், அவரே பிரதிஷ்டையே பண்ணன்னு சொல்றாங்களே சார்.
ஏங்க அதை தாங்க சொல்கிறேன். பார்ப்பன மேலாண்மையை ஏற்றுக்கொண்ட, சனாதன தர்மத்தை ஏற்றுக்கொண்ட, மனுஸ்மிருதியை ஏற்றுக்கொண்ட, இந்து தர்மத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு சூத்திர அடிமை அது. நீங்கள் ஆட்சியில் அவங்க உட்காந்துருக்கலாம், அதிகாரத்தில் உட்காந்துருக்கலாம், ஆனால் சேவை யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா,
ஆனா சனாதனத்தை மீறினதாகத்தானே பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு.
ஏங்க எதுங்க மீறல்? அதான் கோயில் இல்லைன்னு சொல்கிறேன்ல.
கோயிலே இல்லையா?
ஆலயத்துக்கே உட்படாத வந்து எப்படிங்க கோயிலாக இருக்க முடியும்?
அது ராமர் கோயில் இல்லைங்களா?
அது கோயிலே இல்லைங்க, மியூசியம் என்ற.
நீங்க என்ன சார் சொல்றீங்க?
அது பாபரி மஸ்ஜிதுடைய நினைவிடம், அது ஒரு மியூசியம்.
அது வேடிக்கை பார்க்க போகலாம்.
இந்து மக்களோட பெரும்பாலும் நம்பிக்கைன்றாங்க.
அழகான கட்டிடக்கலைக்காக, அழகான கட்டிடக்கலைக்காக அந்த இடத்துல அவன் கட்டியிருக்கிறதுக்காக நீங்கள் போகலாம். நீங்கள் ஒரு கக்கூசை இடித்து அந்த இடத்துல வேற எதையாவது கட்டிட்டு அழகழகாக கட்டினா கூட அந்த இடம் என்ன இருந்ததுன்னு ஞாபகம் வரும். அதுபோல் இது 2000 ஆண்டுகளாக இருந்த மசூதி இடிப்பு, அதுதான் முதன்மையாக. ரத்த கண்ணீர் வடிகிறான் இஸ்லாமியர்கள். ஜனநாயகம் இல்லை இந்த நாட்டில். இஸ்லாமியர்கள் வாழ்வதற்கு, இஸ்லாமியர்கள் தங்களுடைய வழிபாட்டு தலங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஜனநாயக உரிமை இல்லை. அவன் அடுத்து சொல்ல ஆரம்பிச்சுட்டான், மதுரா காசின்ட்டான். அந்த வழக்குகளும் நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு, ஆய்வு செய்யுங்கன்ட்டான். நீங்கள் ஏற்கனவே இருக்கிற தீர்ப்பு இருக்கு பாருங்க, 1992 இடிக்கப்பட்ட மசூதி 2019 தீர்ப்பு கொடுக்குறான். தீர்ப்பு தெளிவாக சொல்கிறான், இடிக்கப்பட்ட பாபரி மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் ராமர் கோயில் என்று ஒன்று இல்லைன்றான்.
இல்லை சார், நீ இப்படி சொல்றீங்க, நீங்கள் போகிற போல சொல்லக்கூடாது. அவங்க என்ன சொல்ல, வானதி சீனிவாசன் சொல்கிறாங்க, சாதாரண கிடையாது, தேசிய மகளிர் தலைவராக இருக்கவங்க சொல்கிறாங்க. அங்கு வந்து ராமர் கோயில் இடத்துக்கான சுவடுகள் இடிக்கப்பட்டு அதன் மேல் தான் கட்டப்பட்டதுன்னு தீர்ப்பிலே சொல்லப்பட்டு சொல்கிறாங்களே.
போகிற போக்கில் சொல்லக்கூடாது. உங்கள் வார்த்தையை நான் சொல்கிறேன்.
ம் சரி
நான் தீர்ப்பை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். தீர்ப்பில் என்ன இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சொல்லுங்க.
வானதி சீனிவாசனோ மோடியோ பேடியோ இவங்க சொல்லுவது அனைத்தும் போகிற போக்கில் சொல்கிறது, புரியுதுங்களா?
ஆ சரி.
தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, அந்த இடத்தை இடித்தது தப்பு, அந்த இடத்தில் ராமர் கோவில் இருந்ததற்கான சான்றுகள் இல்லை, தொல்பொருள் ஆய்வாளர்களுடைய கூற்றுப்படி ஏதோ கட்டட துகள்கள் இருந்துக்கலாம், அது ராமர் கோயில் கிடையாது.
ம் ம்
இதுதான் தீர்ப்பினுடைய விஷயம். ஆனால் பொது புத்தியின் அடிப்படையில் இடிக்கப்பட்ட அந்த இடத்தை நாங்கள் ராமர் கோயில் கமிட்டி கையில் ஒப்படைக்கிறோம் என்கிற களவாணித்தனமான தீர்ப்பை கொடுத்தது தான் நீதிமன்றம். அது மட்டுமா, காஷ்மீருக்கு அதே மாதிரி தான் தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க.
ம்
சரியானது தான், பிரித்தது சரியானது, சிறப்பு அந்தஸ்தை நீக்கியது சரியானது, ஜம்மு காஷ்மீர் லடாக் என ரெண்டாக பிரித்தது சரியானது. நீதிமன்றங்கள் பூராமே செட்டப் மன்றங்கள் தான் இப்போதைக்கு. மோடி என்ன சொல்றாரோ, இந்திய பிரதமர் என்ன சொல்றாரோ, அமித்ஷா என்ன சொல்றாரோ அதை அமலாக்குவதுதான் நீதிமன்றங்களுடைய வேலை.
சரி, நீங்கள் சொல்றீங்க. ஆனால் வானதி போன்றவர்கள் ஏன்
ஏங்க எல்லா நாய்களும் சொல்லுங்க, சும்மா சும்மா ஓயாம திரும்ப திரும்ப வானதி சொல்றா, சம்பத் சொல்றான், இல்லை எச் ராஜா சொல்றான், மயிர் சொல்றான், மட்டை சொல்றான்னு சொல்லக்கூடாது.
என்ன சார் அது
அவன் எதை வேணாலும் சொல்லுவான்.
அவங்க ஆதாரம் இல்லாம சொல்லுவாங்க அவங்க.
அவன் எதையும் ஐயோ ஆதாரமா எந்த ஆதாரமும் சொல்ல மாட்டான்.
ம் ம்
நாளைக்கு இந்த இடத்துல என் கோயில் இருந்துச்சுன்னு சொல்லுவான். இப்போ கிருஷ்ண கோயில் இருக்குன்னு ஆரம்பிச்சுட்டான், அனுமார் ஆரம்பிச்சுட்டான்.
ம் ம்
வீட்டுக்குள்ள அழகா சின்ன சைஸ்ல இருந்த பிள்ளையார பெரிய சைஸுக்கு வீதி கொண்டு வந்து அரசியல் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். அவனுக்கு பக்தி அரசியல், அவனுக்கு கடவுள் அரசியல், அவனுக்கு அனைத்துமே அரசியல். அதிகாரம் கையில் இருக்கணும், ஒரு அகண்ட இந்து ராஜ்யத்தை உருவாக்கணும், அதான் அவங்களுடைய நோக்கம். அவங்களுடைய நூறாண்டு வேலை திட்டம். நூறாண்டு வேலை திட்டத்தை செய்யக்கூடிய சூத்திர அடிமைகள் தான் வானதியாக இருந்தாலும் சரி, மோடியா இருந்தாலும் சரி, பஞ்சம அடிமை தான் எல்முருகன். அவன் அதை ஏற்றுக்கிறான், அவனுக்கு அங்கீகாரம் கிடைக்குது, இந்துன்ற அங்கீகாரம் கிடைக்குது.
ம் ம்
அவனை பொறுத்தளவு நீங்கள் சமத்துவம் என்கிற பெயரில் கம்யூனிஸ்டுகள் கொடுக்குற அங்கீகாரத்தை விட அவன் என்ன நினைக்கிறான்னா, ஐயர் தோப்பட்டையில் கை போட்டான்னு வச்சுக்கோங்க, ஒரு சத்திரியன் தோப்பட்டையில் கை போட்டான்னு வச்சுக்கோங்க, பஞ்சமருடைய தோப்பட்டையில் ஒரு சூத்திரன் கை போட்டான்னு வச்சுக்கோங்களேன், அது மிகப்பெரிய பெருமிதமாக அவன் கருதுகிறான்.
பெரும்பான்மை நம்பிக்கைன்றாங்களே அதை. ம் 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 ம்
பெருமிதத்திற்காக தேடி அலைகிறான், ஒன்னொன்னா தேடி அலைகிறான். நீங்கள் ராமர்ன்றான், ஏன்டா அங்கே கொண்டு வச்ச சிலை எங்கடா போச்சுன்னு கேட்டா, வச்ச சிலையில் இப்போ புதுசாக சிலை செஞ்சு கொண்டு வச்சுருக்கோன்றான்.
ம்
இன்னும் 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 பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வளாகங்களாக கட்டியிருக்காங்க.
ம் ம்
இன்னும் இப்போ ரயில்வே ஸ்டேஷன் தொடங்கிட்டான், ஏர்போர்ட் தொடங்கிட்டான். அது ஒரு டூரிஸ்ட் சென்டராக மாறும். நான் இன்னைக்கு சொல்கிறது உங்களுக்கு சங்கடமாக இருக்கலாம்.
ம்
அது ஒரு மியூசியம், அது ஒரு டூரிஸ்ட் சென்டர், அது ஒரு சுற்றுலா மையம்.
திரும்ப திரும்ப அந்த வார்த்தை சரியா? திரும்ப திரும்ப அந்த வார்த்தை சரியா? அந்த வார்த்தை சரியா?
ராமரின் பெயரால் சுற்றுலா மையம், அவ்வளவுதான். அது காப்பிய நாயகன். நீங்க குஷ்புக்கு கோயில் கட்டலை, குஷ்புக்கு கோயில் கட்டலையா?
கோவில் பெரும்பாலான இந்துக்கள் நம்பிக்கை. ஆமா சார், குஷ்பு கோயிலும் ராமர்கள் ஒண்ணா சார்?
மதுரையில கட்டினானா இல்லையா? திரைப்பட கதாநாயகி குஷ்பு.
குஷ்பு கோயிலும் நான் அது ஒண்ணுவான்னு
ரஜினிகாந்துக்கு கோயில் கட்டலையா?
சார்.
ரஜினிகாந்துக்கு கோயில் கட்டலையா?
எதை எதோட சார் ஒப்பிடுறீங்க
சாகல, அவங்க ரெண்டு பேரும் இன்னும் உயிரோடு இருக்காங்க. விஜயகாந்த் கோயில் கட்டினா கூட செத்துட்டாரு கட்டலான்னு சொல்லலாம். நடிகர்களுக்கு கோயில் கட்டுவது என்பது ஒரு பழக்கம்.
சார்?
இங்கே இருக்கிறவன் கேட்டுக்கங்க, கதாபாத்திரங்களை கொண்டாடுவது என்பது பழக்கம்.
ஓகே
அதுக்கு கோயில் கட்டுறான். நம்ம ஊர் கோயில் கட்டுற மாதிரியே கட்டுறான். குஷ்புக்கு கோயில் கட்டுறான், சிலுக்குக்கு கட்டுறாங்க கோயில்.
சார், ராமர் கோயிலும் குஷ்பு ஒண்ணும் அதுக்காக
ஐயோ ஏங்க, ராமர் ஒரு காப்பியத்தினுடைய கதாநாயகங்க.
சரி, அதுக்காக குஷ்புடைய
குஷ்புவும் ரஜினிகாந்தும் சிலுக்கும் திரைப்பட கதாநாயகர்கள், கதாநாயகர்கள்ங்க.
ம்
ரெண்டுமே வந்து ஒரு கற்பனை பாத்திரங்கள். அந்த கற்பனை பாத்திரத்தை அரசியலாக்கி பரவலாக்கி அது மேல ஒரு புனிதத்தை கட்டமைச்சு எப்ப ராமநாதபுரம் ராமேஸ்வரம் பேர் வந்துச்சுன்னே ஆராய்ச்சி பண்ண வேண்டியது இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள.
ம் ம் ம்
நீங்க வடக்கு தெற்கை வென்ற வரலாறு தான் ராமாயணம். ஏங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள் பூரா குரங்குகள் தாங்க அதில் சொல்லியிருக்கான்.
ம் அது சொல்கிறாங்க.
தமிழர்கள்னு சொல்லியிருக்கானா?
ம்
பாதி பேர் தமிழர்கள், பாதி பேர் குரங்குகள்னு சொல்லியிருக்கானா? இல்லை, இலங்கைக்கு போகிற வழியில், ராவணனை வெற்றி கொள்ள போகிற வழியில் அவர்களுக்கு துணை நின்றது யாருன்னு கேட்டால் குரங்குகளாம். குரங்குகள்னா யாரு? தமிழ்நாட்டில் அப்போ இருந்தவன் யாரு?
தமிழர்கள் தான்.
தமிழர்கள். அப்போ அவன் குரங்குகள் தான் இருந்துச்சுன்றான்.
ம்
குரங்கு பட்டாளம் தான் ஒத்துழைச்சிச்சுன்றான். குரங்கு பட்டாளத்தில் ஒன்று தான் அனுமான். அந்த அனுமான் தான் இங்கேருந்து பரம்பு ராமனால் போக முடியாது. அவன் அவதார புருஷன், அவதார புருஷன், கதையின்படி அவதார புருஷன்.
ம் சரி, ஆமாம்.
அஸ்வமேத யாகத்தால், அஸ்வமேத யாகம் அவன் சொல்றது.
ம் ஆமாம், அது ஒரு இழிவான ஒரு சொற்களை பயன்படுத்துகிறாங்களே.
நான் திராவிடர் கழகத்துக்காரன் கிடையாதுங்க, நான் கம்யூனிஸ்ட், நான் ஒரு ஜனநாயகவாதி.
சரி. ம்
அவன் சொல்லியிருக்கிற இலக்கியத்தில் அவன் சொல்லியிருக்கான், அஸ்வமேத யாகத்தால் பிறந்தவன் ராமன்.
ஆமாம்.
அந்த ராமன் அனுமனைத்தான் அனுப்புகிறான் சீதையை பார்த்துட்டு வர்றதுக்கு. அதையும் கூட சீதைக்கு ராமனுக்கு அனுமாருக்கு இருக்கிற அந்த உறவுகளையும் தன்மைகளையும் ஒவ்வொரு ராமாயணம் ஒவ்வொரு விதமாக எழுதுது. நீங்கள் 92லேருந்து 90லேருந்து 24 வரை ராமன் ஒரு அரசியல்வாதி.
ஒரு காவி பயங்கரவாதி, ஒரு இந்துத்துவவாதி, ஒரு சனாதனவாதி மோடியினுடைய கையில் இருக்கிற தாமரை சின்னத்திற்கு பதிலாக தாமரைக்கு துணையாக பயன்படுத்தப்படுகிற ஒரு துணை ஐக்கான் தான் ராமர்.
காவி என்ன சார் சொல்றீங்க?
அதை புரிஞ்சுக்கணும் முதல்ல.
சரி,
ராமன் ஒரு ஐக்கான், பிஜேபியினுடைய ஐக்கான், காப்பிய நாயகன். இப்ப ராமாயணம் பொய்ன்றீங்களா நீங்க?
அப்ப நீங்க ராவணனை கொண்டாடுறீங்க, ராமனை புறக்கணிங்க, இது எப்படி புரியல
நீ ராமனை கொண்டாடுற, ராமலீலா நடத்துற, ராவணனை அங்கே எரிக்கிற அப்படின்னா ராவண லீலா இங்கே கொண்டாடப்படணும், ராமன் எரிக்கப்படணும்.
சார்? அப்ப நீங்க ஒரு வாதம், இப்ப திருமுருகன் காந்தி போன்ற ஒரு வாதம் முன்வைக்கிறாங்க.
நான் பாராட்டுறேன், வாழ்த்துறேன், வரவேற்கிறேன்.
என்ன சார், அங்க ராமர் கோயில் கீழே, ராமர் கோயில் கீழே இருந்துச்சு, மேலே மசூதிக்கு கட்டிட்டான்னு சொன்னீங்க. இங்க வந்து சங்கர மடத்துக்கு கீழே ராவணன் கோயில் இருக்குது, அதுக்கு இடிங்க என்றா சங்கர மடத்தை இடிங்க சொல்ற நியாயமா?
எங்க என்னைக்கு தாங்க திருமுருகன் மணியம்மையார் இங்கே ராவண லீலா நடத்தியிருக்காங்க.
சரி சரி.
ராவண லீலா நடத்தணும்னு பெரியார் சொல்லியிருக்கிறாருங்க.
ம்
ராவணன் இந்த பகுதியைச் சேர்ந்த தமிழங்க, ஒரு ஆற்றல் உள்ளவன், நல்ல பக்தன், சிவபக்தன்.
ம்
அவனை பொறுத்தளவு யுத்த விஷயங்கள்ல சீதையை கொண்டு வந்ததும், சீதையை கடத்திட்டு போகிறதும், சீதையை மீட்பதும் இவை அனைத்துமே யுத்த விஷயங்கள்ங்க.
சரி
ஏதோ சீதையின் மீது மோகம் உண்டது அப்படி பார்த்தீங்கன்னா, கதையின்படி பார்த்தீங்கன்னா ராவணன் மீதே சீதைக்கு மோகம் இருந்ததுன்றதெல்லாம் கதைகள்லாம் இருக்குங்க ஏராளமாக.
சரி,
நீங்கள் ராமாயணத்தை முழுமையாக படிச்சீங்கன்னா, ஒரு ராமாயணம் படிக்கக்கூடாது. ரஜினிகாந்தை வா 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 வான்னு இழுக்கலையா மோடி, தலைவனாகிறது தானே. அப்போ ஒரு இந்த திரைப்பட நடிகன் தலைவனாகலாம்னா ஒரு காப்பிய நாயகனை கடவுள் ஆக்கியிருக்கிறாங்க அவங்க. கண்ணு முன்னாடி ஆக்கியிருக்கிற விஷயம் அது, கடவுள் ஆக்கியிருக்கிறாங்க.
அவ்வளோதாங்கிறீங்க. ம் ம்
அந்த கடவுளுக்கு கோயில் கட்டுறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் அது ஆகம விதிகளுக்கு உட்படாததுன்னு வேற அவங்களே சொல்கிறாங்க.
ம் ம்
கேட்குறாங்க, இங்கே இருக்கிற நாராயணன்ட்ட கேட்குறாங்க, அது ஆகம விதிகளுக்கு உட்பட்டதான்னு கேட்குறாங்க.
ஆமாம்.
அது ஆகம விதிகளுக்கு உட்படாதது. உட்பட்ட கோயில்கள் இருக்கிறது, உட்படாத கோயில்கள் இருக்கிறது, கோயில்கள் இருக்கிறது, நாசமாக போனது இருக்கிறது, விளக்கமாக சொல்கிறாங்க வேற வேறு விதமாக. அவங்கள பொறுத்தளவு ஆகம விதிகளுக்கு உட்பட்டது தான் கோயில். புளிய மரத்தடியில் வேப்ப மரத்தடியில் ஒரு கல்லை வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற என் சாதாரண மக்களுடைய நம்பிக்கை இருக்குல்லவா, அது அவங்களுக்கு கோவில் கிடையாது.
ம் ம்
ஆகம விதிகளுக்கு உட்பட்டது தான் கோயில்.
சரிங்க சார்.
ஆகம விதியை தான் எதுக்கெடுத்தாலும் எடுத்துட்டு வருவான்.
ஓகே, இதெல்லாம் வந்து ஒரு சம்பிரதாயங்களை உள்ள நம்பிக்கைகளை சொல்கிறீங்க. எது ஒரு கேள்வி என்னன்னா, கிட்டத்தட்ட 5 நீதிபதிகள் வழங்கின தீர்ப்பு, அந்த தீர்ப்பு தான் இப்போ பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கு. நான் சொல்கிறது வானதி சொன்னால் கூட பாஜக மோடி எல்லாம் அப்படி தான் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டீங்க. இன்னைக்கு ஒரு ஒரு பொதுவாக இருக்க அறியப்படுற ஒரு பெரிய மீடியாவில் இருக்கக்கூடிய மதன் கௌரி போன்றவர்கள் கூட இருந்தது தீர்ப்பு இப்படி தான் இருந்துன்னு சொல்ல வராங்க இல்லையா? எப்படி புரிஞ்சுக்கிறது அப்புறம்?
திரைப்பட நடிகர்கள், ஊடகர்கள், ஊடகத்தைச் சேர்ந்தவர்கள், எழுத்தாளர்கள், கலைஞர்கள் மத்தியிலே RSS ஊடுருவல் பலமாக இருக்கிறது.
ம் சரி.
இந்த பலமான ஊடுருவல் நிறைய பேரை பேச வைக்கும். இன்னைக்கு மீடியா என்பது பிஜேபியினுடைய பிம்பத்தை ஊதி பெருக்கக்கூடியதாக மாறி இருக்கிறது, வட மாநிலங்களிலும் இங்கேயும் வந்து. அதன் அடிப்படையில் நீங்கள் அவர் மதம் சொல்லலாம், இங்கே இருக்கிற மீடியாக்காரன் சொல்லலாம்.
ம்
நீங்கள் இந்து பத்திரிகை எடுத்துக்கோங்க, அவன் இன்னைக்கு இந்தியா அப்படின்ற வார்த்தை இருக்கு இல்லையா, இந்தியா கூட்டணி தானே உங்களுக்கு தெரியும்ல, இந்தி கூட்டணின்னு போட்டிருக்கான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ,
நீங்கள் அவன் எழுதுறதை படித்து பாருங்கள், தமிழ் இந்துல அவன் போடுறான் இந்தி கூட்டணி அப்படின்றான்.
சரி
அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்தியான்னு கூட அதை சொல்லாதீங்கன்னு நினைக்கிறான் ஒரு மீடியாக்காரன்.
சரி.
அவனை தீர்ப்பு காப்பியில் எந்த இடத்துல சொல்லியிருக்குன்னு சொல்ல சொல்லுங்க.
ம்.
தீர்ப்புல எந்த இடத்துல அங்கே ராமர் கோயில் இருந்துச்சுன்னு அந்த நீதிபதிகள் சொல்லியிருக்கான்னு சொல்ல சொல்லுங்க. இந்தியாவினுடைய பொது மனோநிலையின் காரணமாக நாங்கள் இந்த இடத்தை ஒப்படைக்கிறோம்னு சொல்லியிருக்கான்.
ஆமாம்.
அப்படின்னா அதுக்கு நேர் எதிராக தான் தீர்ப்பு, நம்பிக்கைகளுக்காக தான் கொடுத்துருக்கானே ஒழிய உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அடித்தளத்தில் எதுவும் இல்லை.
பெரும்பான்மை நம்பிக்கைக்கு
இந்த கிருஷ்ண கோயில்ன்ற இப்போ ஆரம்பிச்சுட்டாங்க. கிருஷ்ணர் அங்கே பிறந்தாரா அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்காங்க.
மதுரை ஆரம்பம்
அவன் அங்கே தான் பிறந்தாருன்னு சொல்லுவான். நாளைக்கு வருவான், தமிழ்நாட்டுக்குள்ளே இன்னொரு இடத்துக்கு வருவான். இங்கே தான் அனுமார் வந்து உட்காந்து தவம் பண்ணி இருந்தார். இங்கிருந்து தான் அவர் கரெக்டாக கிளம்பி இலங்கைக்கு போனார். எனவே இந்த இடம் நாகூர் தர்காவை சொல்லுவான், வேளாங்கண்ணியை சொல்லுவான்.
ஃபஸ்ட்டு.
இந்த இடத்த இல்லைங்க, இங்கே அனுமார் வந்து பிறந்ததுக்கான சாட்சி இருக்குன்னு சொல்லுவான். நீங்கள் உடனே என்ன கேட்பீங்கன்னா,
அப்படிலாமா சார் நடக்கும்? அப்படியாமா சார் நடக்கும்?
மீடியாக்காரங்களே சொல்கிறாங்க, அரசியல் தலைவர்களே சொல்கிறாங்க, அந்த இடத்துல அனுமார் பிறந்திருக்கலாம் இல்லையா அப்படின்னு கேட்பி நானும் பதில் சொல்லி அது ஒரு பிரச்சனையாக மாறி அது ஒரு இஷ்யூவாக மாறிடும். மதுரா காசி மட்டுமே இருக்கிற அவனுக்கு வேளாங்கண்ணியில் ஒரு வேளை அனுமார் இருப்பாருன்னு இங்கே இருக்க அனுமார் கூட்டம் இருக்கு இல்லையா, அது கிளம்பிடும். நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அவனுக்கு இதை சொல்லி அரசியல் செய்வதும் அதை சொல்லி அந்த இடத்துல ஆள் சேகரிப்பதும் சேகரிக்கப்பட்ட ஆட்களை வாக்கு வங்கியாக மாற்றுவதும் தான் அவனுடைய வேலை. நம்ம இப்போ சொல்கிறாங்க, modi யை பார்த்தீங்கன்னா உள்ள வெளியே போக சொல்லிட்டாங்க, அவர் சனாதனத்தின் எதிரின்னு.
ஓகே.
அதை அவன் வாயால் சொல்ல சொல்லு, சனாதனத்தின் எதிரி நான் அப்படின்னு modi வாயால் சொல்லணும்.
ம்.
அது மட்டும் இல்லை, எழுதுறாங்க நம்ம ஆட்கள் பூரா பார்த்தீங்கன்னா, சரி இந்த சனாதனம் கோயில் எல்லா விஷயங்களும் எழுதுறாங்க. 2024 தேர்தலுக்கு இந்த கோயிலுக்கு போகிற கூட்டம் வாக்கு வங்கியாக மாறாது. நம்முடைய பழக்கம் என்பது கோயிலுக்கு போவான், கும்பிடுவான், நேர்த்திக்கடை செலுத்துவான், ஆனால் ஓட்டு யாருக்கு போடணுமோ அவனுக்கு தான் போடுவான் அப்படின்னு அனைத்தையும் ஓட்டாக, அனைத்தையும் 2024 தேர்தலாக மட்டுமே பார்க்கக்கூடிய தேர்தல் மனோபாவம் கொண்ட ஒரு அரசியல் சூழல் ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கு.
சரி.
நான் கேட்குறேன், வீடு வீடாக போய் இன்னைக்கு பிரசாதம் கொடுத்துருக்காங்கல்ல, இந்துன்ற சாதாரண உணர்வை வெறியூட்டி இங்கேருந்து காசி தமிழ் சங்கமம், இங்கிருந்து சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம், இங்கிருந்து ஓசி ட்ரெயின், இங்கேருந்து இனி ஓசி பிளைன் கூட விடுவான் அயோத்திக்கு வாங்கன்னு.
ம்.
இந்த விதைக்கப்படுகிற இஸ்லாமிய வெறுப்பையும் இந்து மத வெறியையும் நீங்கள் இந்த தேர்தலில் மட்டும் கணக்கு தீர்க்க முடியுமா? இந்த தேர்தலில் நாம் கணக்கு தீர்க்க வேண்டும்.
அதிகாரத்திலே அமர்ந்திருக்கிற பாரதிய ஜனதாவை இழுத்து தர தரன்னு இழுத்து கீழே தூக்கி போடுற வேலையை இந்தியாவில் இருக்கிற அனைத்து வாக்காளர்களும் செய்யணும். தமிழ்நாட்டு வாக்காளர்கள், தென் மாநிலங்களில் இருக்கிற வாக்காளர்கள் ஒரு இணைந்த செயல்பாடுகளை கட்டமைக்கணும். அதெல்லாம் நல்லது. ஆனால் நமக்கு மிகப்பெரிய கடமை இருக்கிறது. RSS Bharatiya ஜனதாவும் இங்கே என்ன பண்பாடு, என்ன சிந்தனை போக்கு இருக்கிறதோ அதன் மேல வந்து உட்கார்ந்துருக்கான். அந்த சிந்தனை போக்கின் மீது செருப்படி கொடுக்காம, சகோதரத்துவத்தை மறுக்கக்கூடிய சாதியத்தின் மீது செருப்படி கொடுக்காம, சமத்துவத்தை மறுக்கக்கூடிய சாதியம், சாதிய மேலாண்மை, சனாதனம் இவைகளுக்கு எதிரான ஒரு பரப்புரை இயக்கத்தை பெரியார் காலத்தில் ஒரு அதிர்வு இருந்துச்சு இல்லையா, அது போன்ற ஒரு அதிர்வை தமிழ்நாட்டில் உருவாக்காம வெறும் தேர்தலில் கணக்கு தீர்க்க முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மோடியை, அமித்ஷாவை, பாரதிய ஜனதாவை, RSSஐ கணக்கு தீர்ப்போம், ஜனநாயகத்தை பலப்படுத்துவோம், சமத்துவத்தை மலர வைப்போம், சகோதரத்துவத்தை வளர்த்தெடுப்போம். நன்றி.
நன்றி.